வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான கொண்டக்கடலை குருமா. இது வந்து நார்மலாக பண்ணுற மாதிரி நம்ம குக்கரில் வதக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு ஆறு விசில் வச்சோம்னா போதும், அருமையான குருமா ரெடி ஆயிரும். இந்த மெத்தடில் பண்ணும்போது உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும், கேஸும் மிச்சமாகும். ஸோ வாங்க அந்த அருமையான கொண்டக்கடலை குருமா எப்படி செய்கிறாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, கால் டீஸ்பூன் கசகசா, ரெண்டு சின்ன வெங்காயம், இது கூடவே மூணு முந்திரி பருப்பு, நாலு முந்திரி பருப்பு, மூணு பாதாம் இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு வெள்ளை கொண்ட கடலை முதல் நாள் நைட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி அடித்து வச்சுருக்கேன் மிக்சியில் போட்டு, இதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஒரே ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அதே மாதிரி முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். இது வந்து காரம் அதிகமாக இருக்கும், அதனால் கம்மியாக சேர்த்துருக்கேன் நான். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த குருமாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொத்தமல்லியில் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு ஏழு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குருமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு ஆறு விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்குனதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், அருமையாக இருக்கும் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இது வந்து இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி கொதிக்கிற தண்ணியை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இது கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக வந்துடும். இது வந்து இப்படி சாப்பிட்றதுக்கு, சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கு இந்த அளவு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் புதினா சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போவே பார்த்திங்கன்னா நல்லா அருமையான ஃப்ளேவர் வந்துட்டுருக்கு. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.